அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே பார்வதி நகரை சேர்ந்தவர்தான் சரவணன். இவருக்கு வயது 25. இவருடைய மனைவி பெயர்தான் முத்துலட்சுமி. முத்துலட்சுமிக்கு வயது 21. இவர்களுக்கு திருமணமாகி 4 வருடம் ஆகிறது. இந்த தம்பதிக்கு 3.5 மற்றும் 1.5 வயதில் 2 ஆண் குழந்தைகள் இருக்கின்றனர். இந்த நிலையில தான் சரவணனுடைய மனைவியான முத்துலட்சுமி அதிகாலையிலேயே தன்னுடைய வீட்டில் இன்னொரு பக்கம் ஒரு அறையில் இருந்த தன்னுடைய மாமியாருடைய கதவை தட்டி அத்தை அத்தை அப்படின்னு சொல்லி அவசரமாக கதவை தட்டியிருக்காங்க. அந்த நேரம் வா வா, என்னமாச்சு, ஏம்மா திடீர்னு கதவை தட்டுற, காலையில் விடிஞ்சதும் விடியாதம்மா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே வாங்க ஒரு நிமிஷம் வீட்டுக்குள்ளே வந்து பாருங்கள், ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பிச்சிருக்காங்க. என்னமாச்சு, ஏம்மா எனக்கு பதட்டமாக இருக்குமா, அத்தை இங்கே வாங்கத்த வாங்க வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே உள்ளே போன உடனே கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்து பார்க்கும்போது அவங்களுடைய மகனான சரவணன் ரத்த வெள்ளத்தில் வந்து இறந்து கிடந்திருக்காங்க. இதை பார்த்த அடுத்த நிமிஷமே வந்து உங்களுக்கு பயமாகி போயிடுச்சு. ஐயோ என் பையனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அலற ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் அவங்க அலற ஆரம்பித்த சத்தம் கேட்ட உடனே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஓடி வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னமாச்சு, ஏம்மா இவ்வளோ சத்தம், ஏம்மா ஏன் அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி உள்ளே வந்து பார்க்கும்போது தான் சரவணன் ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடக்கிறத பார்த்துட்டு அங்கே உள்ள ஒருத்தர் வந்து போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாரு. சார் இங்கே உடனடியாக வாங்க, இங்கே ஒருத்தர் வந்து இறந்து கிடக்குறாரு, அதுவும் ரத்த வெள்ளத்தில், என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து அங்கே வந்து போலீஸாரும் அங்கே விரைஞ்சி வந்துடுறாங்க. சரவணனோட சடலத்தை மீட்டு ஒசூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விசாரணையை தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல சரவணனுடைய அம்மா கிட்டேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஏம்மா இங்கே வாங்க, முதல்ல கொலையை பார்த்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னுடைய மருமகள் தான் வந்து பார்த்தா, அதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன், அப்புறம் என்னோட சத்தம் கேட்டு தான் ஊரில் உள்ள மக்கள் எல்லாரும் ஓடி வந்தாங்க அப்படின்றாங்க. சரிங்கம்மா, உங்களுக்கு இந்த கொலை மேலே யாருக்காவது வந்து சந்தேகம் இருக்குதா, கொஞ்சம் சொல்லுங்கள் வெளிப்படையாக, அப்போ தான் நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கொலையை யார் செஞ்சாங்க அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா என் மருமகள் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மருமகள் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னா எப்படிம்மா எந்த ஆதாரமும் இல்லாமல் சொல்கிறீங்க, என்ன நடந்ததுன்னு தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அப்போது அங்கே நடந்தது எல்லாத்தையுமே அவங்க தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்களுடைய மருமகள் கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அதே பகுதியில் வசித்து வந்துகிட்டு இருந்த சூர்யா வயது 23 அப்படின்ற ஒரு பையனை 10ஆம் வகுப்பு படிக்கும்போதே இவங்க காதலிச்சிருக்காங்க. 2 பேரும் சேர்ந்து காதலிச்சு ஊர் சுற்றி இருக்காங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு திடீர்னு கல்யாண ஏற்பாடுகள் வீட்டில் நடத்த ஆரம்பிச்சிருக்கு.
அதுக்கப்புறம் சரவணனை வந்து இவங்க மறுபடியும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டதா சொல்லி சொல்கிறாங்க. அந்த பையன்ட்டிருந்து அந்த பொண்ணு விலகியிருக்கா அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது. என் பையன் மேலே ஆசைப்பட்டதா அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நாங்கள் இருந்தோம். அதன் பிறகு தான் தெரிய வந்தது, இவ கொஞ்சம் ஊர் சுற்றணும், பணக்கார இடத்துல வந்து வசதியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து இவ கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்கா. என் பையனை பார்த்த உடனே இவன் கொஞ்சம் பணக்கார பையனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பா போல். அவளுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் என் பையன் ஒரு கூலிக்கார பையன் அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கு. இவனும் தினமும் கூலி வேலைக்கு போயிட்டு வந்துட்டு தான் சம்பாதிச்சிட்டு வந்துட்டு இருக்கான். ஆனால் அது அவளுக்கு வந்து போதலை. இருந்தாலும் வந்து அவள் சகிச்சுட்டு தான் வாழ்ந்திருக்கா போல். ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா என் பையன்கிட்ட இதனாலேயே வந்து கேட்டு சண்டை பிடிச்சிருக்கா. நான் வந்து வசதியாக வாழணும், நீ என்ன கூலி வேலைக்கு போகிற, என்னாலலாம் இப்படிலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சண்டை பிடிச்சிருக்கா. ஆனால் என் பையன் வந்து சொல்லியிருக்கான், இந்த மாதிரி என்னுடைய தகுதிக்கு நான் இதை தான் வந்து செய்ய முடியும், நீ என்னை லவ் பண்ணும்போது நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா, உன்னை ராணி மாதிரி வச்சு காப்பாற்றணும், இப்போதைக்கு அந்த குறையில எதுவும் நான் வைக்கல, வசதி வாய்ப்புகள் இல்லைனாலும் உன்னை நான் வந்து எந்த அளவுக்கு தொந்தரவு படுத்தவே இல்லையே, உனக்கு கஷ்டத்தை கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லி சண்டை பிடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணுக்கு அப்பத்துலேருந்தே கொஞ்சம் பணக்கார வாழ்க்கை வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி, நம்ம இதில் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் செல்ஃபோனை வாங்கி கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. செல்ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீல்ஸ் போடுறது, டிக்டாக்ல பேசுகிறது, நடிக்கிறது, இந்த மாதிரியான ரீல்ஸ் போட்டு நம்ம எப்படியாவது ஃபேமஸ் ஆகிடலாம், அதுக்கப்புறம் நம்ம எதாவது இதில் ஒரு சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காங்க. அப்படி ரீல்ஸ் போடும்போது தான் அவங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு கமெண்ட் ஒன்று வருது, என்னை ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா 10ஆம் வகுப்பில் வந்து இந்த பொண்ணு காதலிச்ச அந்த சூர்யா பையன்தான். அவன் வந்து இந்த பொண்ணுடைய அந்த ரீல்ஸை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்கான். பண்ணும்போது இந்த மாதிரி நீ தான் என்கிட்ட பேசுறியா, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, நீ என்கிட்ட பேச மாட்டே அப்படி இப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேச்சுவார்த்தை வந்து அப்பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸ்டார்ட் ஆன அடுத்த நிமிஷமே கொஞ்சம் கொஞ்சமாக பேசுனது நேரில் சந்திக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நேரில் சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய பழக்கம் நாளடைவிலே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு உடலுறவு ஏற்படக்கூடிய ஒரு அளவுக்கு மாறிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்திருக்காங்க. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் உள்ள வீட்டுக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த இப்போ முத்துலட்சுமியோட மாமியாரும் முத்துலட்சுமியோட கணவரும் வெளியில் போயிடுறாங்க வேலைக்கு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த சூர்யா பையன் வீட்டுக்கு அடிக்கடி வர ஆரம்பிச்சிருக்கான். இது அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கவனிச்சுட்டு முத்துலட்சுமியோட மாமியார்கிட்டையும் முத்துலட்சுமியோட கணவர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கணவர் இதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிருந்திருக்காரு. அப்போ கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்காரு. ஏன் உன்னுடைய பழைய காதலனை வந்து நீங்கள் வீட்டுக்கு வர வைக்கிறியாம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களா சொல்கிறாங்க, தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா, இல்லை அவனோட நான் இன்னமும் வந்து ஃப்ரெண்டாக தான் பழகிட்டு இருக்கேன், அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தான் வந்து தப்பாக பேசுகிறாங்க, நீ அதை எதுவும் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியானது திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்குது. இவங்க வேலைக்கு போகிறதும் அந்த பொண்ணு அவனை கூப்பிட்டு வச்சு வீட்டுக்குள்ளேயே உல்லாசமாக இருக்கிறதும் இதே மாதிரியே நடந்துக்கிட்டே தான் இருந்திருக்குது. திரும்ப திரும்ப இவன் சொல்லி போனதில் பார்த்துட்டு ஒரு நாள் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா கோச்சிட்டு போக ஆரம்பிச்சிட்டா அந்த முத்துலட்சுமி அவனை. அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ திரும்ப திரும்ப என்கிட்ட சண்டை பிடிக்கிற அப்படின்ட்டு. அப்புறம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை 4 பேரை கூட்டிக்கிட்டு முத்துலட்சுமியோட கணவரான சரவணனும் அவங்களுடைய அம்மா எல்லாருமே போயிட்டு சமாதானம் பேசி முத்துலட்சுமி வந்து அழைச்சிட்டு வந்து மறுபடியும் வந்து தங்க வச்சு அதே வீட்டிலேயே வாழ வச்சுருக்காங்க. இந்த மாதிரி அடிக்கடி சண்டை போட்டுலாம் போகக்கூடாது, புருஷன் பொண்டாட்டி ஒன்றா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணு மறுபடியும் வந்தும் அதே வேலையை தான் செய்ய ஆரம்பிச்சிருக்குது. மறுபடியும் அந்த பையனையே கூப்பிட்டு இவங்க வேலைக்கு போனதுக்கப்புறம் மறுபடியும் உல்லாசமாகவே இருக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த பொண்ணால் அவனை மறக்க முடியல போல். அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு கட்டத்தில் இவன் அந்த பொண்ணை வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏய், இதுக்கப்புறம் நீ இருந்தேன்னா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணுது, அடுத்து நேராக சூர்யாவுக்கு ஃபோன் போட்டு, இதுக்கப்புறம் நம்மளை வாழ விட மாட்டாங்க, ஒன்று நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், இல்லைன்னா என்னுடைய கணவனை வந்து நீ தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த பொண்ணு நேற்று முன்தினம் இரவு வந்து பார்த்திங்கன்னா, கதவை நீ திறந்து வை, நான் அந்த நேரம் பார்த்து உள்ளே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூர்யாவுக்காக காத்திருந்த முத்துலட்சுமியும் கதவை திறந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுடைய மாமியார் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து அறையில் வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இங்கே முத்துலட்சுமியோட கணவரான சரவணனும் நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்திருக்காங்க. சரியாக 12 மணிக்கே சூர்யா தன்னுடைய நண்பர்களை கூட்டிகிட்டு அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்காரு. வா, என் வீட்டுக்காரன் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே பூந்த அடுத்த நிமிஷமே கத்தியால் குத்தியும் அருவாளால் வெட்டியும் சரவணனை சாய்ச்சிருந்திருக்காங்க. அதே இடத்துலையே ரத்த வெள்ளத்தில் உயிர் போனதுக்கப்புறம் அங்கேருந்து தப்பிச்சு ஓடி இருக்காங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா முத்துலட்சுமி ஒன்றும் தெரியாதது போல் அவர் வந்து கீழே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டார், அதில் தான் வந்து இறந்துட்டார், தலையை அடிபட்டுருச்சு, கை கால் கீச்சு விட்டுருச்சு, பக்கத்தில் வந்து அந்த தகடு கிழிச்சு விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாடகமாடி அவங்க மாமியாரை நம்ப வச்சுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் இந்த அம்மா சொன்னதுக்கப்புறம் அந்த முத்துலட்சுமியை கூப்பிட்டு கைது பண்ணி விசாரிச்சதுக்கப்புறம் அந்த விசாரணையில் வந்து தெரிய வருது. அந்த முத்துலட்சுமி எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாங்க. உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு உங்கள் மாமியார் சொல்கிறாங்க, கொஞ்சம் வா அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி அந்த பொண்ணை விசாரிச்சதுக்கப்புறம் இப்போ நடந்த எல்லா உண்மைகளையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துலட்சுமியும் அவங்களுடைய அந்த பழைய காதலனான அந்த சூர்யாவையும் அவருடைய நண்பர்களையும் எல்லாத்தையும் சேர்த்து கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெருத்த பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்குது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.